ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 6 தேவாசுரர்களின் இடைக்கால சமாதான அறிவிப்பு என்னும் 6ஆம் அத்தியாயத்தின் சுருக்கம் தொடர்கிறது. பகவான் கிருஷ்ணரை பக்தி யோகத்தின் வாயிலாக மட்டுமே ஒருவரால் அறிந்து கொள்ள முடியும். சிவபெருமானாலும் பிரம்மதேவராலும் பிரார்த்தனை செய்யப்பட்ட போது முழுமுதற் கடவுளாகிய விஷ்ணு திருப்தியடைந்தார். இவ்வாறாக தேவர்கள் அனைவருக்கும் அவர் பொருத்தமான உபதேசங்களை வழங்கினார். அஜித்த அல்லது வெல்ல முடியாதவர் எனப்படுபவரான பகவான் அசுரர்களுடன் சமாதான திட்டத்தை ஏற்படுத்தி கொள்ளுமாறு தேவர்களுக்கு அறிவுரை கூறினார். ஆகவே தற்காலிக சமாதானத்தை தெளிவுபடுத்தி கொண்டவுடன் தேவாசுரர்கள் பாற்கடலை கடைய முடியும். வாசுகி எனப்படும் மிகப்பெரிய பாம்பு கயிறாகவும் மந்தார மலை மத்தாகவும் உபயோகிக்கப்படும். மேலும் கடலை கடையும் போது விஷமும் உண்டாக்கப்படும். ஆனால் அதை சிவபெருமான் அறிந்து விடுவார். ஆகவே அதை பற்றி அஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னும் பல்வேறு வகையான கவர்ச்சியான பொருட்களும் கூட உற்பத்தி செய்யப்படும். ஆனால் அத்தகைய பொருட்களால் கவரப்பட்டுவிட வேண்டாம் என்றும், அல்லது ஏதேனும் தொல்லைகள் ஏற்பட்டால் அதனாலும் தேவர்கள் கோபப்படக்கூடாது என்றும் பகவான் தேவர்களை எச்சரித்தார். இவ்வாறு தேவர்களுக்கு அறிவுரை கூறிய பின் பகவான் அங்கிருந்து மறைந்துவிட்டார். முழுமுதற் கடவுளின் உபதேசங்களை பின்பற்றி அசுரர்களின் அரசனான பலி மகாராஜனுடன் தேவர்கள் சமாதானத்தை ஏற்படுத்தி கொண்டனர். அதன் பிறகு அசுரர்களும் தேவர்களும் மந்தார மலையை தங்களுடன் எடுத்துக்கொண்டு கடலை நோக்கி கிளம்பி போனார்கள். ஆனால் அந்த மலையின் பெரும் பாரத்தினால் தேவர்களும் அசுரர்களும் களைப்படைந்தார்கள். மேலும் அவர்களில் சிலர் உண்மையாகவே மரணமும் அடைந்தார்கள்.
அதன் பிறகு முழுமுதற் கடவுளாகிய விஷ்ணு தமது கருட வாகனத்தின் மீது அமர்ந்தவாறு அங்கே தோன்றி அவரது கருணையினால் இறந்து போன தேவர்களையும் அசுரர்களையும் மீண்டும் உயிர்ப்பித்தார். பகவான் அதன் பிறகு தம்முடைய கரங்களுள் ஒன்றினால் மலையை தூக்கி கருடனின் மீது வைத்துவிட்டு அந்த மலையின் மேல் அமர்ந்து கொண்டார். அதன் பிறகு அந்த மலை கடல் கடையப்பட இருக்கும் இடத்திற்கு கருடனால் தூக்கிச் செல்லப்பட்டு கடலின் நடுவில் வைக்கப்பட்டது. அதன் பிறகு கருடன் அங்கு இருக்கும் வரை வாசுகி என்னும் பாம்பால் அந்த இடத்திற்கு வர முடியாது என்பதால் அங்கிருந்து சென்று விடும்படி கருடனுக்கு பகவான் விஷ்ணு உத்தரவிட்டார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 6 தேவாசுரர்களின் இடைக்கால சமாதான அறிவிப்பு என்னும் 6ஆம் அத்தியாயத்தின் சுருக்கம் இவ்வாறு நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.